ஆதியாகமம் 14வது அதிகாரம் 22, 23 வசனங்கள். அதற்கு ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிரகாமை ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டையாகிலும் பாதரட்சையின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகளில் யாதொன்றையாகிலும் எடுத்துக்கொள்ளேன் என்று வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன் என்றான். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு பெரிய யுத்தம் முடித்துவிட்டு ஆபிரகாம் வரும்போது ஆபிரகாமை எதிர்கொண்டு சோதோமின் ராஜா வருகிறார். சோதோமின் ராஜா அநேக பொருட்களை ஆபிரகாமுக்கு பரிசாய் கொடுக்க வரும்போது சோதோமின் ராஜாவை பார்த்து ஆபிரகாம் சொன்ன வார்த்தைகள் இவைகளை சொல்லிவிட்டு ஆபிரகாம் கையை வானத்துக்கு நேரே உயர்த்துகிறார்.